காவடி எடுப்பதன் ஆன்மிக பலன்கள். தைப்பூசம் என்றாலே முருகனுக்கு காவடி எடுத்துச் செல்லுதல் என்பது பிரபலமான வழிபாட்டு முறையாகும். காவடி என்பது ஒரு துறவற வழிபாட்டு பாங்கு. பக்தர்கள் தங்கள் பாவங்களை கழுவுவதற்கும் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கும் முருகனிடம் காவடி எடுத்துச் செல்வது வழக்கம். காவடியின் ஆன்மிக முக்கியத்துவம். காவடி என்பது ஒரு பக்தி மரியாதை, அதே சமயம் ஒரு தவ முறையும் ஆகும். காவடி எடுப்பது மூலம் பக்தர்கள் உடல், மனம், ஆன்மா ஆகியவற்றையும் கட்டுப்படுத்துகிறார்கள். இது பூஜை செய்வதை விட உயர்ந்த ஒரு வழிபாட்டு முறையாக கருதப்படுகிறது. பழந்தமிழர் காலத்திலிருந்து காவடி எடுக்கும் பண்பு மிகவும் பிரபலமானது. காவடி எடுத்துச் செல்லும் பக்தர்கள் தங்களது துயரங்களை மறந்து முழுவதுமாக பக்தியில் ஈடுபடுகிறார்கள். இதனால் அவர்களின் மனதை தெய்வீக சக்தி நிரப்புகிறது. காவடி எடுப்பதின் விதிமுறைகள். காவடி எடுப்பவர்கள் சில கடினமான கட்டுப்பாடுகளை பின்பற்ற வேண்டும். விரதம் கடைபிடித்தல். காவடி எடுப்பதற்கு முன்பாக குறைந்தது 7 முதல் 48 நாட்கள் வரை விரதம் இருக்க வேண்டும். தூய்மையாக இருப்பது உடல் மற்றும் மனதின் தூய்மையை காக்க வேண்டும். சைவ உணவு மட்டுமே உண்ணல். பூசை செய்யும் நாட்களில் மாமிசம், காரசாரம், புளி உணவுகள் தவிர்க்க வேண்டும். மந்திரம் சொல்லுதல், வேல் வேல் முருகன் என தொடர்ந்து சொல்லி மனதின் உறுதியை அதிகரிக்க வேண்டும். தன்னலமின்றி இரக்கம் செலுத்துதல், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். காவடியின் வகைகள். காவடியின் பல்வேறு வகைகள் உள்ளன. அவற்றில் சில முக்கியமானவை: பால் காவடி, பால் குடத்தை காவடியில் வைத்து முருகனுக்கு அபிஷேகம் செய்வது. பூமி காவடி, முழு உடல் தரையில் உருண்டு செல்லும் பக்தர்களின் காவடி. அலங்கார காவடி, மிக அழகாக அலங்கரிக்கப்பட்ட காவடி. அழியாத காவடி, பக்தர்கள் தங்கள் உடலில் கத்தி, வேல் குத்திக் கொள்ளும் காவடி. காவடி எடுப்பதன் பலன்கள். காவடி எடுப்பதனால் பக்தர்களுக்கு ஆன்மீக, உடல், மன நல பலன்கள் கிடைக்கும். மன அமைதி கிடைக்கும். பக்தர்களின் மனது முழுமையாக தூய்மையடையும். பாவங்கள் நீங்கும். முன்னோர்களின் பாவங்கள் போய் அழகு, நன்மை பெறலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நோய்கள் விலகி உடல் நலம் உண்டாகும். வாழ்க்கையில் நன்மை, வேலை, தொழில், குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் வரும்.